வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகளையும் நம்மளுடைய பொருளாதார பிரச்சனைகளும் சரி, உடல்நல குறைபாடுகளும் சரி, இந்த மாதிரியான ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ ஒரு கட்டத்தில் எல்லா விஷயங்களும் ட்ரை பண்ணி என்னடா இது இப்படியெல்லாம் போச்சு, நம்மளோட தலையெழுத்து எப்போ தான் மாறும் அப்படின்ற ஒரு எண்ணம் பல பேருக்கு வந்திருக்கும். ஸோ அப்படி ஏற்பட்ட ஒரு சிந்தனை உங்களுக்கு வந்ததுன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். நான் உங்கள் ஜோதிடர் தனசேகர். அதாவது இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தலைவிதியை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கோவில். அதாவது டக்குன்னு நான் சொன்னோன்னே என்ன நினைப்பீங்க, திருச்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரம்மன் கோயில் நினைப்பீங்க. ஆக்சுவலாக அது கிடையாது. அதையும் தாண்டி ஒரு சிறப்பான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் நீங்கள் சென்னையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே கொடுத்து வச்சவங்க நீங்கள். ஏன்னா அந்த கோவில் சென்னையில் தான் இருக்குது. அதாவது சென்னை அயனாவரத்தில் ரயில்வே குவார்ட்டர்ஸ் சொல்லக்கூடிய அந்த ICF அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய இடம்தான் பரசுராம லிங்கேஸ்வரர் சிவன் கோவில். அந்த கோவிலில் இருக்கக்கூடிய முருகன் தான் நம்மளோட தலையெழுத்தை மாற்றி அமைக்கக்கூடிய முருகப்பெருமான். ஏன்னு கேட்டிங்கன்னா, பிரம்மா பிரணவத்துக்கு பொருள் தெரியாததுனால படைப்பு தொழிலை அவர்கிட்ட இருந்து பிடுங்கி இவரே படைக்க ஆரம்பித்தார். அதனால் இங்கே இருக்கக்கூடிய முருகன் பார்த்திங்கன்னா அந்த கமண்டலத்தோட பிரம்மாவுடைய தோற்றத்தோடு இங்கே இருப்பார். அதனால் இங்கே இருக்கக்கூடிய முருகனை வழிபடும் போது உங்களுடைய தலையெழுத்து மாற்றக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதே போல் பார்த்திங்கன்னா நம்மளுடைய திருப்புகழ்லையும் இதை பற்றி சொல்லியிருக்காங்க. அதாவது கந்தர் அலங்காரத்தில் பார்த்தீங்கன்னா, சேல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில், தேங்கடுமும் மால் பட்டழிந்தது பூங்கொடியார் மனம், மாமயிலோன் வேல் பட்டழிந்த வேலையும் சுரனும் விற்பும், அவன் கால் பட்டழிந்தது இங்கு என் தலைமேல என் கையெழுத்து. அதாவது பிரம்மாவுடைய தீய அந்த கையெழுத்து சொல்லக்கூடிய அந்த தலையெழுத்தை மாற்றக்கூடிய அமைப்பு யார்கிட்ட இருக்குன்னா முருகப்பெருமான் கிட்ட இருக்குது. அதுவும் பிரம்மாவோட தொழிலே எடுத்து அங்கே நடத்தின இடம் தான் இந்த அயனாவரம். ஸோ பிரம்மா தன்னுடைய படைப்பு தொழிலை திருப்பி முருகப்பெருமானை வேண்டி பெற்ற இடம்தான் இந்த அயனாவரம். அதனால தான் அயன்புரம், அயன்னா பிரம்மா, அதனால தான் இது இப்போ காலப்போக்கில் மருவி அயனாவரம்னு ஆகிப்போச்சு. ஸோ சென்னையில் இருக்கக்கூடியவங்களும் சரி, மற்ற ஊரில் இருக்கிறவங்களும் சரி, உங்களோட தலையெழுத்தை மாறணும்னு நினைக்கிறவங்க இந்த கோயிலில் போய் முருகப்பெருமானை மனமுருகி வேண்டிக்கோங்க.